சுடிதார் போட்டு போனோம்னா, பேண்ட் ஷர்ட்டை போட்டு போனோம்னா என்ன நினைப்பாங்களோன்னு கூச்சப்பட்டுக்கிட்டு இருந்த என்னுடைய பாட்டி தலைமுறையையும் என்னுடைய அம்மா தலைமுறையையும் மாற்றி இன்றைக்கு சேலை அணிவது எவ்வளவு இயல்பான ஒன்றோ அதே போல் கருஞ்சட்டையும் வெள்ளை பேண்ட்டும் போட்டுட்டு உட்கார்ந்திருக்க ஒரு ஒரு இடத்திலும் பெரியார் வாழ்கிறார். நாங்க அடிமையாக இருக்க ஆசைப்படுறோன்னு செய்யக்கூடிய பெண்களுக்கு இதெல்லாம் அடிமைத்தனம்னே தெரியாதப்ப, இதெல்லாம் அடிமைத்தனமானு யோசிக்காதப்ப ஒரே ஒரு தலைவர் தான் உலக வரலாற்றில் சொன்னார், பெண்களே இதெல்லாம் உங்களுக்கு அழகு இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு இலக்கணம் கிடையாது, கல்வி அறிவும் வேலை வாய்ப்பும் சொத்துரிமையும் தான் உங்களுக்கு தேவை. இந்த சமூகத்தை பற்றி, tamil சமூகத்தினுடைய உளவியலை பற்றி தெரிந்த முதல் உளவியல் நிபுணர் அறிவுலக பேராசான் தந்தை பெரியார் தான். காவல்துறையிலும் இராணுவத்திலும் பெண்களை நியமிக்க வேண்டும் என்று இந்திய வரலாற்றில் தீர்மானம் நிறைவேற்றிய ஒரே இயக்கம் சுயமரியாதை இயக்கம் தலைவர் தந்தை பெரியார் தான். நீட் தேர்வை பெண்ணுரிமை கண்ணோட்டத்தோடு எதிர்த்த முதல் இயக்கம் இந்தியாவில் dravidar kazhagam உம் தமிழர் தலைவர் ஆசிரியரும் தான்.